ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க பாருங்கள். சவுண்டு கேட்குதா? டெய்லி ஒரு ஒரு வேலை, வேலைக்கு பஞ்சமே இல்லை. வீட்டில் வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி என்ன வேலைன்றதான் இன்றைக்கி வீடியோ. இங்கே பாருங்கள், இருங்க கேமரா திருப்பி காட்டுறேன், அப்போ தான் நல்லா தெரியும். ஸோ இருங்க, ரெடி.
மகேந்திர பாகுபலியாகிய நான்
என்னப்பா பண்ணுறீங்க?
ஒரு கையால் இந்த கட்டையை தூக்கி
ஆ ஐயோ பெரிய ஆ ரொம்ப பெரிய பொழப்பு தான் போல தான்.
பொழந்துட்டேன்.
அங்கே கையில் அடித்து கையை பாருங்கள், கை காட்டு. டெய்லி டெய்லி ஏதோ இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசாக கையில் அடிச்சுக்கிட்டாங்க. நேற்று அப்படி தான் கல் உடைக்கிறேன்னு கையில் அந்த கல்லோட பீஸ் குத்தி ரத்தம்.
சுத்தியில் வச்சுக்கிறேன்.
டெய்லி டெய்லி ஒரு வேலை. அதை வெளியில் உடச்ச கல்லாம் இங்கே தான் திரும்ப போட்டிருக்கோம். இன்னும் இருக்குது நிறைய கல் வெளியில், சும்மா கொஞ்சம் பீஸ் இங்கே போட்டது மட்டும். ஆக்சுவலாக இது என்ன மரம்னா இந்த மரம் தான். இந்த இருக்குல்ல நொணா மரம், இதோட மரத்தோட இன்னொரு பீஸ் இது. ஆக்சுவலாக இதை உடச்சி வெட்டி போட்டு ஒரு டூ மந்த் ஆகுது. அடுப்புக்கு அட்லீஸ்ட் இதை போட்டால் தண்ணி காய்ச்சலான்னு சொல்லிட்டு, சரி சும்மா தானே கிடக்குது அதையாச்சும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஸோ ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அட்லீஸ்ட் இன்றைக்கி தான் இதுக்கு டைமும் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி உடச்சி நான் வைக்கிறேன்னு சொல்லி உடச்சி வச்சாங்க. இத்தனை நாள் ஒரு வாரமாக வேறு மழையாக வேறு இருந்தது, அதனால் எதுவும் செய்ய முடியல. இந்த கட்டையெல்லாம் வச்சு தாராளமாக தண்ணி ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். தண்ணி எவ்வளோ வேணால் சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது மழைக்கு. ஸோ அதனால தான் நம்ம வெளியில் போய் விறகு வாங்க வேண்டியதில்லை கொஞ்ச நாளைக்கு. இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அந்த பின்னாடிலாம் இருக்குது. அந்த கட்டையெல்லாம் காலியானதுக்கப்புறம் வேணும்னா வாங்கிக்கலாம். அதனால் தண்ணிக்காக சதீஷோட உழைப்பு இன்றைக்கி இப்படி உழைச்சிக்கிட்டு இருக்கார்.
இந்த கட்டை கொளிக்கிறதுக்கு இந்த கட்டையை உடைக்கிறதா இருக்கு.
சத்தமாக சொல்லு, சரியாக கேட்டிருக்காது.
இந்த கட்டையை சரி இல்லை இல்லை சாரி பஸ், ஒரு நிமிஷம்.
ஆ தப்பாக சொல்கிறேன். ஓகே ஓகே, தெளிவாயிடு.
இந்த கட்டை கொளிக்கிறதுக்கு இந்த கட்டையை உடைக்கிறதா இருக்கு.
ஆ அந்த கட்டையை பற்ற வைக்க இந்த கட்டை உடைக்க வேண்டியதாக இருக்குது.
ஃபஸ்ட்டே கரெக்டாக சொன்னேன்.
ஆ ஓகே, இப்போயும் கரெக்டாக தான் சொன்னேன். கொசு பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே தூக்கி பத்து கொசு சேர்ந்ததுன்னா வீடியோ பார்க்குறவங்களே தூக்கிட்டு போய் எங்கேயோ போட்டுரும். ஓகேங்க, thank you, bye bye.
பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
அப்புறம் பேடு கமெண்ட் போடுறவங்க உளியில் வச்சு ஒரே குத்து.
இதெல்லாம் சொல்லக்கூடாது. விடு, போட்டால் போட்டுட்டு போட்டால் அவங்க வேலை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அவங்க போடுறதால நம்மளோட வீடியோ ஒன்றும் நிற்க போகிறது இல்லை. விடு.